Welcome to பகிர்வு தளம். ஆக்சுவலி வந்து PERIYAR UNIVERSITY சேலத்தில் வந்து ஒரு 6-7 போஸ்ட்டுக்கான வேக்கன்ட் போட்டிருக்காங்க. அதோட கடைசி நாள் வந்து பார்த்தீங்கன்னா 7th August, August 7ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் வந்து APPLY பண்ணணும். இந்த போஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் வந்து போஸ்ட்டோ மெயிலோ அனுப்ப தேவையில்லை. கூகுள் ஃபார்ம் லிங்க் கொடுத்துருக்காங்க. அந்த லிங்க்கில் போனீங்கனாலே நீங்கள் வந்து ஃபார்ம் டேரெக்டாக அவங்களுக்கு சப்மிட் பண்ணிடலாம். அது எப்படி APPLY பண்ணுறங்கிறது எல்லா போஸ்ட்டுக்கும் காமன் தான், ஒரே கூகுள் ஃபார்ம் தான். அதில் பொசிஷன் மட்டும் நீங்கள் மாற்றி கொடுத்தீங்கன்னா ஃபர்தராக அது கீழே வந்து ஒவ்வொன்றா நீங்கள் டீட்டெயில்ஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கான வீடியோ வந்து நான் தனியாக போடுறேன், இதில் போட முடியாது. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா TECHNICAL ASSISTANT அப்புறம் LABORATORY ASSISTANT அந்த ரெண்டுக்கான டீட்டெயில் மட்டும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். என்னென்ன எலிஜிபிலிட்டி என்னென்ன கேட்டிருக்காங்க, அப்புறம் வந்து சம்பளம் எவ்வளோ, அப்புறம் வேறு எக்ஸ்பீரியன்ஸ் எதனா உங்களுக்கு இருக்கா என்னென்ன, அது மட்டும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல உங்களுக்கு ஒர்க் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா PERIYAR UNIVERSITY சேலத்தில் தான். இப்போ ரெண்டாவது இந்த ப்ராஜெக்ட் ஃபண்ட் பண்ணுறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா EDI entrepreneurship development Tamil Nadu, அப்புறம் DST department of science and technology, அப்புறம் நிதிங்கிறது வந்து national initiative developing and harnessing innovations. இவங்க வந்து புதிய கண்டுபிடிப்புகளை வந்து ஊக்குவிக்கிறதுக்காகவும் அதை டெவலப் பண்ணுறதுக்காகவும் வந்து இவங்க வந்து பணம் கொடுக்குறாங்க. ஸோ ஃபண்ட் பண்ணுறாங்க. அதுதான் கான்செப்ட். ஃபஸ்ட்டு எந்த போஸ்ட்டாக இருந்தாலும் நீங்கள் வந்து யார் ஃபண்ட் பண்ணுறாங்கங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அதுக்காக இது நான் சொல்கிறேன். இதில் TECHNICAL ASSISTANT போஸ்ட் வந்து ஒரே ஒரு வேகன்சி மட்டும் தான் போட்டிருக்காங்க. அதுக்கு சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா 25,000. அது கன்சல்டர் பே தான், எந்த ஒரு எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்ஸ் எதுவும் கிடையாது. லொக்கேஷன் ஆஃப் the post வந்து PERIYAR UNIVERSITY business incubation confederation Salem Tamil Nadu. சேலத்தில் இந்த இடத்துல தான் உங்களுக்கு பிஸ்னஸ் இன்குபேஷன் கான்ஃபெடரேஷனில் உங்களுக்கு ஒர்க் இருக்கும். ஏஜ் லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா not than 35 years as last date of the application. அதாவது 7ஆம் தேதிக்கு அப்போ உங்களுக்கு வந்து 35 வயசு தாண்டி இருக்கக்கூடாது. இதுதான் கான்செப்ட். எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் டெக்னிக்கல் அசிஸ்டண்ட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா candidates who pursued bachelor's and master degree in science, engineering, technology, engineering or related field from UGC University Grant Commission recognized institution with at least 55% mark எடுத்துக்கணும். பேச்சுலர்ஸ் எல்லாம் மாஸ்டர் டிகிரி எனி ஒன். எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மினிமம் 1 to 3 year experience கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு ஃப்ரெஷருக்கான வேலை கிடையாது. குறைஞ்சபட்சம் வந்து 1லேருந்து 3 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் இந்த relevant field of product development, machine operation, equipment fabrication, training and documentation. இந்த இதிலலாம் உங்களுக்கு வந்து டெவலப் இது கண்டிப்பாக எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இதில் ப்ராடக்ட் டெவலப்மெண்ட்டுங்கிறது வந்து எதை சொல்லியிருக்காங்கன்னு இதில் மென்ஷன் பண்ணலை இந்த இடத்துல ஸ்பெசிஃபிக்காக. மேபி கீழே ரெஸ்பான்சிபிலிட்டிஸில் போட்டுக்கலாம், பார்க்கலாம். கீ ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் பார்த்தீங்க அப்படின்னா experience in handling and maintaining heavy food processing Food processing equipment and fabrication of equipment. Heavy food processing எக்யூப்மெண்ட்டை வந்து நீங்கள் ஹேண்டில் பண்ணுற மாதிரி இருக்கும், அதை மெயின்டெனன்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். முக்கியமான விஷயம் இதுதான். அடுத்து proficiency in using business software and tools, strong communication and interpersonal skills, and expertise in operating digital tools and techniques, ability to adapt the new technologies and methodologies. The roles and responsibilities மேலே சொல்லியிருக்கிறது எதை சொல்லியிருப்பாங்க, எதாலும் பார்ப்போம். Knowledge of mechanical system, food processing machinery and fabrication of equipment, already சொன்னது தான். Strong trouble shooting and problem solving skills related to machinery and equipment. எக்யூப்மெண்ட்லேயும் மிஷின்லேயும் எதனா ஃபால்ஸ் வந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் அந்த ட்ரபிள் ஷூட் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஸோ கண்டிப்பாக இந்த 3 வருஷம் நீங்கள் ஒர்க் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸே கிடைக்கும். ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாதவங்க தயவுசெய்து APPLY பண்ண வேண்டாம், ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. Proficiency in using CAD software and other engineering tools. CAD கண்டிப்பாக நீங்கள் வந்து தெரிஞ்சிருக்கணும். அப்போ தான் உங்களால் வந்து அந்த இடத்துல சர்வே பண்ணவே முடியும். இல்லைன்னா கண்டிப்பாக வந்து திணறிடுவீங்க. இன்டர்வியூவில் கூட உங்களுக்கு சரியாக ஃபோக்கஸ் பண்ண முடியாது கேடை பற்றி எதுனா கேட்டால். அதனால் எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பாக வேணும். அடுத்து understanding of safety protocols and standard operating for heavy machineries, installing, operating and maintaining food processing and fabrication equipment. Food processing equipments எல்லாத்தையும் நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணணும், ஃபர்தர் ஆப்ரேட்டும் பண்ணணும், மெயின்டைனும் பண்ணணும். The conduct regular inspection and preventive maintenance to ensure optimal performance of equipment. Knowledge of quality control process and standard in food and agri-tech processing. யூஸ்வலாக வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த ப்ராஜெக்ட் வந்து முழுக்க முழுக்க வந்து ஃபுட் ப்ராசஸ் சம்மந்தமானதாக தான் இருக்கும், ஃபுட் அண்ட் அக்ரி ப்ராசஸ் சம்மந்தமாக தான் இருக்கும். அதனால தான் ஃபுல்லாக வந்து ஃபுட் ப்ராசஸிங் பற்றி போட்டிருக்காங்க. Work effectively in a team environment and collaborate with other technical staff and start up teams. இது பிரச்சனை இல்லை, எல்லாரும் பண்ணுறது தான். Ability to provide technical support and training to startups and other users in the DST ID facilities. அதாவது நீங்கள் வந்து எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கனால மற்ற ஸ்டார்ட் அப்க்கு நீங்கள் ட்ரைனிங் கொடுக்க வேண்டியது இருக்கும். எப்படி இன்ஸ்ட்ருமெண்ட்டை யூஸ் பண்ணணும், எப்படி வந்து ப்ராசஸ் பண்ணுறது, ப்ரோட்டோகால்ஸ் இருக்கும், அந்த ப்ரோட்டோகால்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து சொல்லிக் கொடுக்க வேண்டியது இருக்கும். அதை இந்த இடத்துல மென்ஷன் பண்ணிருக்காங்க. The ability to collaborate with external vendors, suppliers and service providers for equipment procurement and maintenance. இதுவும் அதே தான். எக்ஸ்ட்ரா வெண்டர்ஸ் யாருன்னா இருப்பாங்க உங்ககிட்ட இருந்து ஃபர்தராக வெளியில் ஒர்க் பண்ணுறவங்க, சப்ளையர்ஸ் உங்களுக்கு சப்ளை பண்ணுறவங்க, அவங்களுக்கும் நீங்கள் இந்த மாதிரி வந்து ட்ரைனிங், அப்புறம் அவங்க கூட பேச்சுவார்த்தைகள் என்னென்ன பண்ணுறாங்க, ப்ராசஸ் என்னென்ன ப்ராஜெக்ட் பண்ணுறாங்க, அதெல்லாம் கொலாபரேட் பண்ண வேண்டியது இருக்கும். Flexibility to work outside regular office hours when needed. இது நோட் பண்ணிக்கோங்க. ஆஃபீஸ் ஹவர்ஸில் நீங்கள் வெளியில் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்குன்னு போட்டிருக்காங்க. Willingness to travel for events, meetings and other engagements. வெளியில் எங்கேயாவது கம்பெனி ரிலேட்டடாக இல்லை உங்களோட ப்ராஜெக்ட் ரிலேட்டடாக எங்கேயாவது வெளியில் ஏதாவது போக வேண்டியிருக்கு, மீட்டிங் அட்டன் பண்ண வேண்டியதுன்னா அதை நீங்கள் பண்ணணும். அடுத்து willingness to take diverse tasks and responsibilities as needed. இது வந்து எல்லாத்துக்கும் தானாகவே இருக்கும், அவங்க சொல்லணும் அவசியம் கிடையாது. Comply with any job assigned by principal investigator and the board directors. Okay, principal பிஐயும் board directors ஏதாவது ஒர்க் சொன்னால் அதையும் நீங்கள் பண்ணணும்னு போட்டிருக்காங்க. இதுதான் வந்து இந்த டெக்னிக்கல் அசிஸ்டண்ட்டுக்கான எலிஜிபிள் ரெக்குயர்மெண்ட்ஸ். அப்புறம் சம்பள தகுதி. அடுத்து வந்து கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா LABORATORY ASSISTANT, இதுவுமே வந்து ஒரே ஒரு வேகன்சி தான் போட்டிருக்காங்க. சேம் PERIYAR UNIVERSITY பிஐஎஸ்சியில் தான் உங்களுக்கு ஒர்க்கு. இதுக்கு வந்து ஏஜ் வந்து 30 வயசு வரைக்கும் தான் கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து 35 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இதுக்கு 30 மட்டும்தான். எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா candidate possess bachelor's degree in science, engineering, technology or related field from UGC or AICTE recognised institution. இதுலேயும் சேம் தான், மேலே சொன்ன டெக்னிக்கல் அசிஸ்டண்ட்டுக்கு தான். ஆனால் வயசு மட்டும் 35, அதுக்கு இதுக்கு 30. ப்ரொஃபஷனல் குவாலிஃபிகேஷன்ஸ் அதில் சொன்ன மாதிரியே தான் இதுக்கும். மினிமம் அதில் 3 இயர்ஸ் சொல்லியிருந்தாங்க, இதில் வந்து 2 வருஷம் தான் சொல்லியிருக்காங்க. Minimum of 1 to 2 years experience relevant field of laboratory management. அதில் வந்து லெபார்ட்டரி மேனேஜ்மெண்ட் இருக்காதுன்னு நினைக்கிறேன். இதில் வந்து உங்களுக்கு வந்து லெபார்ட்டரி மேனேஜ்மெண்ட் இருக்குது. லெபார்ட்டரி மேனேஜ்மெண்ட் மீன்ஸ் எப்படி வந்து ஒரு லெபார்ட்டரியை up to date keep பண்ணுறது, அதை பற்றி தான். அப்புறம் quality assurance, quality control, safety standards, product development, machine operation, equipment fabrication. இதில் வந்து எல்லாமே நீங்கள் ஒரு லெபார்ட்டரியில் வந்து என்னென்ன செட்டிங்ஸ் இருக்கும் அது எல்லாத்த பற்றியும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்போ நீங்கள் வந்து 1 இயர் 2 இயர் ஒர்க் பண்ணியிருந்தால் தான் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாதவங்க இதுக்கும் நீங்கள் APPLY பண்ண வேண்டாம். Key requirements and job role specific requirements. Experience in handling and maintaining equipment, conducting experiments related to food and agri-tech. Already மேலே சொன்னதுக்கு இது கேட்டிருக்காங்க. Proficiency in laboratory technique and procedures including sample preparation, chemical analysis and microbiological testing. இது கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சிருக்கணும் இந்த LABORATORY ASSISTANT-க்கு. 15,000 தான் சம்பளம், கன்சாலிடேட் பே போட்டிருக்காங்க. இருந்தாலும் இந்த எக்ஸ்பீரியன்ஸ்லாம் உங்களுக்கு இருக்கணும். அடுத்து strong communication and interpersonal skills. அடுத்து expertise in operating digital tools and techniques, familiarity with laboratory safety protocols and standard. ஏன்னா நீங்கள் வந்து பாக்டீரியாஸ் அப்புறம் சில கெமிக்கல் ஹசார்டஸ் ஆபத்தான கெமிக்கல்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணீங்க அப்படிங்கிறப்போ அது வந்து உங்களோட லெபார்ட்டரி வந்து பாதிக்கக்கூடாது. அதுக்குன்னு சில சேஃப்டி ப்ரோட்டோகால்ஸ் இருக்கும். இந்தந்த கெமிக்கல்ஸை வந்து இப்படி தான் ஹேண்டில் பண்ணணும், இந்தந்த எக்யூப்மெண்ட்டை வந்து இப்படி தான் ஹேண்டில் பண்ணணும். நீங்கள் மைக்ரோ ஆர்கானிசத்தெல்லாம் ஹேண்டில் பண்ணுறப்போ எல்லாத்துக்கும் சேஃப்டி ப்ரோட்டோகால்ஸ் இருக்கும். அதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுவீங்க லேபில். ஸோ அதெல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும்னு போட்டிருக்காங்க. Familiarity with laboratory safety protocols and standards. So இதுலேருந்தே தெரிஞ்சது நீங்கள் ஒரு ரொம்ப ஸ்டாண்டர்டான லேபில் வந்து ஒர்க் பண்ண போகிறீங்கன்னு அர்த்தம். அடுத்த ரோல்ஸ் அண்ட் ஜாப் ரெஸ்பான்சிபிலிட்டிஸில் வந்து operate and maintenance various lab equipment of DST, department of science and technology. ஐடிபிஐங்கிறது வந்து இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி பிஸ்னஸ் இன்குபேஷன். இது அவங்க அங்கே அந்த ஆர்கனைசேஷனில் இருக்க லேப் எல்லாத்தையும் யூஸ் பண்ண வேண்டியது இருக்கும். Support research development activities in food and agritech. ஆமாம், உணவு மற்றும் விவசாயம் சார்ந்த ரிசர்ச் ஆராய்ச்சி எதனா பண்ணியிருந்தாங்கன்னா அதுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ண வேண்டியது இருக்கும். உங்களோட நாலேஜை நீங்கள் ஷேர் பண்ணலாம். இல்லை அப்படின்னா உங்களோட சீனியர்ஸ் யாருன்னா அவங்களுக்கு எதாவது ஒரு ஒர்க் சொன்னாங்கன்னா அந்த மாதிரி ஒர்க்கெல்லாம் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும். Understand the safety protocols and standard for operating heavy machinery. ஆமாம், ஒவ்வொரு மிஷின் நீங்கள் ஹேண்டில் பண்ணுறதுக்கு சில சேஃப்டி ப்ரோட்டோகால்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நீங்கள் இன்கேஸ் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இதில் இருந்துச்சுன்னா நீங்கள் மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா யாராவது உங்களுக்கு கைட் பண்ணாங்கன்னா அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும்னு போட்டிருக்காங்க. Assist in designing and conducting experiments, collecting and analyzing data and preparing reports. Okay, conduct regular inspection and preventive maintenance to ensure optimal performance of lab equipment. Calibrate பண்ணுறது, எல்லா எக்யூப்மெண்ட்டையும் கேலிபரேட் பண்ணணும். அதை ரெகுலர் இன்ஸ்பெக்டும் பண்ணணும் நீங்கள். Knowledge of quality control process and standards in food agri tech processing. அடுத்து குவாலிட்டி கண்ட்ரோல் ப்ராசஸ் அப்படின்னா எப்படி நீங்கள் ஒரு உணவை வந்து பாதுகாப்பாக வச்சுக்கிறது, எப்படி ப்ராசஸ் பண்ணுறது, அதை பற்றி தான் போட்டிருக்காங்க. அதோட நாலேஜ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். Attention to detail and accuracy in conducting experiments and recording results. Provide technical support and training to startups. இது ஆல்ரெடி மேலே சொன்ன மாதிரி இது இதுலேயும் போட்டிருக்காங்க. வெண்டார்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணணும், சப்ளையர்ஸ்க்கு, சர்வீஸ் ப்ரொவைடர்ஸ்க்கு அவங்களுக்குலாம் நீங்கள் ஹெல்ப் பண்ண போட்டிருக்காங்க இந்த ரெண்டு இதில். Strong networking skills to stay updated with industry trends. அந்த இதுவும் ஆல்ரெடி சொன்னது தான். நீங்கள் வந்து கரண்ட்டாக இப்போ அக்ரி அண்ட் ஃபுட் டெக்னாலஜியில் ரீசெண்டாக எதனா ஒரு டெக்னிக் வந்திருக்கு, ப்ராசஸ் பண்ணுறது, அனலைசிஸ் பண்ணுறதுக்கு ஒரு ரீசெண்ட் டெக்னிக் வந்திருக்குன்னா அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதை தான் அதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. What ever it is, எது அப்டேட்டாக இருந்தாலும் உங்களுக்கு நீங்கள் அதை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு போட்டிருக்காங்க. அடுத்து flexibility to work outside, இந்த கீ இதெல்லாமே வந்து ஆல்ரெடி சொன்னது மேலே இருக்கிறது தான். நீங்கள் வந்து ஆஃபீஸ் ஹவரில் வெளியில் போய் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களோட ப்ராஜெக்ட் ரிலேட்டடாக எதனாவது ஈவெண்ட், மீட்டிங்ஸ் இல்லை ஏதாவது ஒரு என்கேஜ்மெண்ட்ஸ்னால் நீங்கள் போய் அதை அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுவும் பிஐயும் போர்டு டைரக்டர்ஸும் எதனா ஒர்க் சொன்னாங்கன்னா அதை நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். Willingness to take diverse task and responsibility need. ஏதாவது ஒரு டாஸ்க், பயங்கரமான டாஸ்க் உங்களுக்கு கொடுக்குறாலும் அதை நீங்கள் வந்து எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். இவ்வளோதான் இந்த ரெண்டு வேக்கன்சிக்கான டீட்டெயில்ஸ். இது ரெண்டும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்க APPLY பண்ணுங்கள். மற்றவங்க வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணுறதுக்கு என்ன வழின்னு பார்த்துட்டு அதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஃபுட் அண்ட் டெக்னாலஜி பொறுத்தவரை FSSAI இருக்காங்க, அவங்க ஒரு சில ஆர்கனைசேஷன்லாம் இருக்க அவங்களாம் நல்லா வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. அவங்கள நீங்கள் அவங்கக்கிட்ட வந்து இன்டர்ன்ஷிப் ட்ரைனிங் அந்த மாதிரி எதுனா எடுத்துக்கலாம். ஸோ அவ்வளோதான் இந்த ரெண்டு டெக்னிக், இந்த ரெண்டு வேகன்சிக்கு டீட்டெயில்ஸ் இவ்வளோதான். APPLY பண்ணுங்கள். APPLY பண்ணுறதுக்கான வீடியோ வந்து உங்களுக்கு நான் இன்னொரு வீடியோவாக போடுறேன். இந்த லிங்க்கை வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். நீங்கள் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். PERIYAR UNIVERSITYங்கிறது சேலம் தான், நல்ல ஏரியா. ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னா அங்கே வேலைக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கலாம், இல்லை சேலத்தில் இருக்கவங்களுக்கே கூட இது தெரியாமல் இருக்கலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.